இன்றைக்கு வந்து மிகவும் சந்தோஷமான ஒரு தருணம். ஏன் வசந்த், நாங்கள் வந்து திடீரென்று ஒரு பயணம் வந்து வழுக்கிட போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் பயணம். நான் வெளியூர் பயணம் ஒன்று போவோம்.
வெளியூர் பயணம் ஒன்று போக போகிறோம்.
இந்த பயணம் வந்து எனக்கு கொஞ்சம் கவலையையும் கொடுக்குது. ஏன்னு கேளுங்க, கேட்கணும் கண்டிப்பாக.
ஏன் எங்கட குடும்பத்தில் இருக்கிற யாரும் இங்கே அச்சு அச்சு எத்தனை நாள் ஆக போதோ தெரியலை. ஸோ
லக்கேஜ் வேலை பார்க்க பயமாகிறாங்க.
இது வந்து என்னுடைய பேக்கா,
அதுவும் கொழுவும் படையிலாமா அந்த பேக்.
இது வந்து அம்மாவுடைய பேக். அம்மாவுடைய பேக் நல்லா அடங்கி ஏதோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு அங்கே வைக்கிற மாதிரி.
அது புள்ளி இல்லை.
ஏன் திடீர்னு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து நாளைக்கு ஒரு விசேஷமான நாள். அதாவது ஒரு வருஷம் ஆகுது போல என்ன இல்லை, நாங்கள் அந்த இடத்துக்கு போய் ஒரு வருஷத்துக்கிட்ட வரும் போல என்ன.
என்னது பயணம் போய் ஆடோ ஒரு வருஷம் பெறுமோ ம்
ஸோ ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம். கொஞ்சம் கூட தான் கொண்டு போகிறோம். ஸோ இத்தனை நாள் ஆகுதோ தெரியல, வேற சில வேளையில் போன காரியம்.
வராம போகிற மாதிரியா
ஏன் அப்போ நீங்கள் போங்க வர பிள்ளைகளை அப்படி சொல்லக்கூடாது. உங்களுக்கு
பம்பல் லோக் தானே வந்தான்.
ஜோக்காக இருந்தாலும் சில வார்த்தைகள் வாயிலிருந்து விடக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. நீங்கள் ஓகே வசந்த் பார்த்தீங்கன்னா வசந்த் தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்குது.
வசந்த்
அப்போ இன்றைக்கு வந்து ஸ்டாண்டில் பூட்டி தான் வீடியோ எடுக்கிறாங்க. வசந்த் ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் நெளிஞ்சிட்டேன்னா வசந்த். அப்போ அதடியா வந்து அதில் அது முன்னுக்கு இருக்கணும் எங்களுக்கு தெரியும் தானே.
இல்லை அங்கடக்கு அதில் முன்னுக்கு இஞ்சி
அப்போது இந்த இதெல்லாம் அது வளைஞ்சிட்டுன்னு சொன்னீங்களா, அதிலேயே தான் நான் வைக்க இல்லை. அப்போ அதடியா வந்து வசந்த் பிடிச்சிருக்கு, நான் தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். எல்லாத்தையுமே நான் தடவி கொண்டே இருக்கிறேன். வசந்துக்கு வேலையாக போயிட்டு. ஓகே, இன்றைக்கு வந்து மிகவும் சந்தோஷமான ஒரு தருணம். ஏன் வசந்த், நாங்கள் வந்து திடீரென்று ஒரு பயணம் வந்து வழுக்கிட போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் பயணம். நான் வெளியூர் பயணம் ஒன்று போக போகிறோம்.
வெளியூர் பயணம் ஒன்று போக போகிறோம்.
என்று பார்த்தீங்கன்னா எங்கள் மக்களுக்கும் நாலு நாள் லீவு தானே. அப்போ அதை முன்னிட்டு நாங்கள் ஒரு பயணம் ஒன்று வழுக்கிட்டு போவோம் வந்து இருக்கிறோம். அப்போ போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஆடு மாட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியை தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு சர்வக்காவிட்ட கொண்டு ஆட்டையும் கொடுத்து சாப்பாடையும் கொண்டு சர்வக்காவிட்ட கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்து அந்த பயணத்தை போக போகிறோம். ஏன்னா நாங்கள் வேறு நாலஞ்சு நாள் எத்தனை நாள் செல்லுமோ தெரியாதல்லோ. அப்போ அது மட்டும் மாடு பாவம் அல்லோ. அப்போ ஆட்டை வந்து சாருவாக்கா சொன்னால் எங்கட விட்டானு வந்து கட்டி விட சொல்லி நான் பார்க்குறேன். அப்போ சரி என்று சொல்லி போட்டு, அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு மட்டும் இல்லாமல் நான் வந்து பூங்கொண்டுகளுக்கு வந்து தண்ணியை அடிச்சுட்டு போக போகிறேன். நிறைய தண்ணி அடிச்சுட்டு போக போகிறேன். ஏன்னா அப்புறம் இப்போ அடிக்கிற வெயிலத்துக்கு கருவிடும். அப்போ நிறைய தண்ணியை வந்து அடிச்சிட்டு போகிறோம். அப்படி நாலு நாள் செண்டா சாருவக்காட்ட கால் பண்ணி சொன்னால் சாருவக்கா வந்து தண்ணியை அடித்து விடுவா. அப்போ இப்போ வந்து நான் என்ன செய்யறேன்னு பார்த்தீங்கன்னா மேலே போய் தான் மேலே தான் எங்களோட டேங்க் இருக்குது, அதில் போய் தான் வெப்பம் வந்து பூட்டிட்டு வந்து வர போகிறேன். வந்து தான் வந்து பூங்கொண்டுக்கு வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி அடிச்சுட்டு போகிறேன். ஆனால் இந்த பயணம் வந்து எனக்கு கொஞ்சம் கவலையை கொடுக்குது. ஏன்னு கேளுங்க, கேட்கணும் கண்டிப்பாக.
ஏன் சொல்லுங்க.
சந்தோஷம் இருந்தாலும் என் சகோதரங்களை விட்டுட்டு நான் போவைக்க எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏண்டா உண்மைக்குமே வந்து அடிக்கடி வந்து அனுசியா அக்கா வீட்டை வருவா, சாரு அக்கா வருவா, மூத்த அக்கா வருவா, அம்மாவுக்கு கொண்டு தம்பியை கொண்டு காட்டுறது அப்படி இப்படி வந்து செய்து கொண்டு கேட்க இப்போ திடீரென்று போய் ஒரு நாலஞ்சு நாள் இருந்தாலும் ஒரு கவலையாக இருக்குது.
ம்
அவை நம்ம முகம் பார்க்கலாம் இருக்கா போதுண்டு அது கொஞ்சம் கவலை உண்மைக்குமே. அதடியாக கொஞ்சம் சந்தோஷம் குறைவாக கிடக்கு. என்ன செய்யறேன், பிள்ளைகள்ட்ட சந்தோஷத்தையும் பார்க்கத்தானே வேணும். அதுக்காகத்தான் இந்த பயணத்தை வந்து நான் விழுக்கிறேன். சரி, இப்போ வந்து நான் போய் மேலே போய் தண்ணியை வந்து பூட்டிட்டு வரேன். பாம்பு இல்லை பார்த்தீங்களா வயருண்ட நீளத்தை? நீங்கள் வயர் கூட்டாமையே போனீங்க. ஆ
நான் தூர தூரத்துல இருந்து பார்க்க உங்களை வடிவாக காட்டு தெரியுமோ?
இல்லை சார், அடி மட்டும் வந்து
ஏன் அடிமட்டம் விழுத்து நீங்களா? கடவுளே, ஒரு துப்பு.
அவ்வளோ சார் பூட்டி போட்டு வரலாம். இப்போ போய் நான் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி அடிக்கிற கண்டு தான் போனேன். நான் வந்து சிரிக்குது, தண்ணி அடிக்க தான் போனான்னு சொல்ல.
அது இரவுல நடிக்கிறேன் நீங்கள்
அது வந்து பூங்கண்டுக்கு வந்து தண்ணி அடிக்க போன பலன் வந்து இன்றைக்கு வந்து பவர் கட். இன்றைக்கு சனிக்கிழமை தானே பவர் கட்டு. அதாவது வந்து ஃபோனுக்கு வந்தது ஒன்பது மணிலேருந்து அஞ்சரை மட்டும் பவர் கட். அப்போ ஒன்றுமே செய்யலாது. அப்போ என்ன செய்வோம் வசந்தம் வசந்தம் அப்போ கரண்ட் வரட்டும் தண்ணி அடிச்சுட்டு போவோம். ஏன்னா சார் தண்ணி அடிச்சுட்டு போவோம் நாங்கள். அது மட்டும் இப்போ எடுக்கிற உடுப்புகள் எல்லாத்தையும் கொஞ்சம் தண்டை உடுப்புகளையும் ஒருக்கா மடிச்சு தானு வந்து கேட்டிருக்கு. எல்லாமே எனக்கு தன் வேலை எங்கே போனாலும். இப்போ அந்த தலை எழுத்து மாற போகுது, யாருக்கு தெரியும்? ஆ உங்களுக்கு யார்கிட்ட உடுப்பு?
வடிவா மடிங்கோ.
அதாவது வந்து இது வந்து வசந்தின்ற உடுப்பு, கழிவு கட்ட உடுப்பு.
அப்ப நல்ல ஒரு
அப்பா நல்ல உடுப்பேனப்பா.
உங்களோட அப்புறம் கழிவு கட்ட உடுப்பு. ஏஞ்சலுக்கு கொஞ்சம் முடியாப்பாவை
ஸோ உடுப்புகள் வந்து கொஞ்சம் கூட தான் கொண்டு போகிறோம்.
பெருசு பெருசு.
ஸோ இத்தனை நாள் ஆகுவோ தெரியல வேற சில வேளையில் போன காரியம்.
வராமல் போடுற மாதிரியா
ஏன் அப்போ நீங்கள் போங்க வேற பிள்ளைகளை அப்படி சொல்லக்கூடாது. ஒரு நாள்
பம்பல் லோக் தானே அதான்
ஜோக்காக இருந்தாலும் சில வார்த்தைகள் வாயிலேருந்து விடக்கூடாது.
கொண்டு போங்க. உங்களுக்கு பம்பல் தெரியாது போங்க.
ம் பெம்பலுக்கும் சில வார்த்தைகள் கதைக்கக்கூடாது.
சரியா? நான் தான் உண்மைக்குமே பயணம் போப்போன்னு சொல்லி வசந்தன் உடுப்பெல்லாம் துவச்சி துவச்சி வச்சேன். வசந்தன் இது மட்டும் உடுப்பு இல்லை, இன்னும் கிடாக்குங்கோ மற்ற பேக்கிக்கு அடிச்சு வச்சுட்டு இருக்கிறேன் டபுள் அதுக்குள்ளோட கொஞ்சம் உடுப்பு எடுத்து வச்சேன்.
எங்கே மடிச்சீங்க? ரைட், காண கணக்க தேவையில்லை.
பாமண்ட்
இந்த ஷர்ட்டு மூன்று கிடந்தா சரி. ரெண்டு சோடி உடுப்பு காணும் போட்டு கொண்டு போகிறதோட மூன்று சோடி உடுப்பு.
காணி பற்றி போனேன் நல்ல உடுப்பு. ம் ஆனால் நாங்கள்
நீங்கள் நான் நீங்கள் அங்கே வருஷக்கணக்கு அடிக்க போறீங்க இல்லையா?
அப்
நாங்களும் அப்படி இல்லைப்பா.
அப்ப அப்
இதை மடிச்சு போட்டு எவ்வளோ உங்களோட மடிக்க போறீங்க?
ஓ பின்ன
அப்ப அம்மாண்ட பிளஸ் வந்து எனக்கு அப்பாண்ட பிளஸ் வந்து.
அப்போ அந்த ப்ரெஷ் எடுத்து வைக்கல.
பின்ன அப்பா ப்ளஸ் எடுப்பேன் மாமா வரேன்.
ம்.
நான் பார்த்தீங்களா எந்த கடவுள் எந்த செல்லக்குட்டி இருக்குது எல்லாத்துலேயும் கவனம்.
மற்றது வெளிப்பயணம் போக உண்மைக்குமே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சகல சாமானும் கொண்டு போகணும்.
ஆஹா.
சகல சாமான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பொக்குண்டப்பாங்க.
ஆ சரம் ரெண்டு சரம் அதே தாங்கோ
அப்பாவுக்கு கத்துறதுக்கு
கட்டுறதுக்கு தான் சிரமம்.
உங்களுக்கு இந்த பயணம் பிடிச்சிருக்கோ?
எனக்கு அங்க உடுப்பு
உங்களோட எல்லாம் வைக்க போகிறாங்க.
உங்களோட உடுப்பெல்லாம் அம்மா அடித்தா மடக்கி வைக்க போகிறேன். தாங்க உங்களோட உடுப்பு பிடிங்கோ.
ரைட். மற்றது வச்சுட்டு இதை வச்சுட்டு
அதை வச்சுட்டும் இல்லை. ஆ இது எப்படி மடிக்கட்டும்?
ஓ மடிங்க.
பஞ்சாக
சரி மடிங்க. எப்படின்னு உங்களை எங்கே கூட்டி கொண்டு தெரியுது என்ன?
பஞ்சாக எங்கட பேக் தானே சார் வச்சு
இங்கே மடிப்பை பாருங்க. இது எங்கேயுமே இல்லாத ஒரு மடிப்புப்பா.
பஞ்சாக சுற்றி கொண்டு
உம்மா இந்த மடிப்பு குறுப்பு கடையில் கொண்டு அழைச்சி ஏற்றி விடலாம்.
சீட்டை ஓட்டு எங்க அம்மா கொத்து
ம்.
மெயினாக வந்து தான் கொண்டு போகிறது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். மருந்து பனோடோல் சிரப்.
பனனாசோ
இந்த பனோடோல் சிரப்பும் சிரஞ்சரும் கொண்டு போகிறதுக்கான காரணம் வந்து எங்களோட தம்பிக்கு வந்து இடக்கடை வந்து காய்ச்சல் வர்றது கூட.
பனடோல் சிரப்பு.
அப்போ அதுக்காக வந்து நான் அந்த பனடோல் சிரப்பையும் கையோட வெளுக்கடைக்க கொண்டு போக மாட்டேன். அப்போ அம்மா உடனே சொன்னவா மறக்காமல் போய்க்க பனடோல் சிரப்பை தம்பிக்கு எடுத்துகிட்டு போய் சொல்லி உண்மைக்குமே பனடோல் சிரப்.
பனடோல் சிரப் தம்பிக்கு வந்து காய்ச்சல் வந்ததையோட பனடோல் சிரப் குடிக்கினா காய்ச்சல் குறையிறது என்ன?
ஓ மற்ற இது வந்து வசந்த ஏஞ்சமான ப்ரஷ் மற்ற சிக்கினால் எல்லாத்தையுமே எங்கோ உங்களுடைய ப்ரஷ் எல்லாம் எடுப்போம்.
சிக்கினால் ப்ரஷ் எந்த ப்ரஷ் எடுத்துட்டு வைங்க.
தம்பிൻ്റെ பேபி பவுடர் கொஞ்சம் எடுக்கல தம்பிൻ്റെ கொஞ்சம்
அது அம்மாண்ட ஓட்ட
அதுங்க
கொஞ்சம் கிடக்காம வந்துட்டேன்.
தண்ணி போத்த
கிரேம் மிக்சரும் எடுக்கலையே.
ஓ கிரேமிக்சரும் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தண்ணி போத்தல் இல்லையம்மா, சுடு தண்ணி.
தண்ணி போத்த
சுடுதண்ணி போத்தல்.
இந்த இதுக்கு வந்து நான் நிறைய சுடு தண்ணி கொண்டு போனால் ஆறவே ஆறாது.
சுடுதண்ணி
அப்போ இதுக்கு வந்து நான் கொண்டு போனால் தம்பிக்கு வந்து இப்போ இந்த களி எல்லாம் வேலை தீத்துறேன்டா உடனே தீத்தலாம். அதை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கொஞ்சம் மா கிடக்கு தம்பிக்கு களிக்கின்ற மா, மற்ற மாவும் வாங்கணும். அதே போக கொண்டு போவோம். என்ன சார்?
ம். இது என்னம்மா திருபோஷாவையும் கொண்டு போமோ?
சார் திருவோஷா கொண்டு போனால் நீங்கள் குழைச்சி சாப்பிட்றீங்க.
வேண்டாமா?
பிள்ளை கண்டு எடுத்து திருவோஷா நீங்கள் குழைச்சி சாப்பிட்றீங்க.
ரைட். இதோ என்னுடைய பயண பேக் ரெடி ஆயிடுச்சு.
சரி.
ஸோ இனி வந்து என்னுடைய சோப்பையும்
ஓ இனி ஐயோ பார்த்தீங்க சோப்பு மற்றது டவல் குழந்தைங்க டவல் எல்லாம் எடுக்கணும் வேணும்.
டவல் எல்லாம் வைக்கணுமே.
எல்லாம் வைக்கணுமோ. மற்ற தம்பிൻ്റെ போச்சி போத்தால்
அப்ப எந்த
சரி, அப்போ நீங்கள் பிள்ளைன்ற உடுப்புகள் எல்லாத்தையுமே மடிங்கோ.
பிள்ளைங்க எல்லாமே எல்லாத்தையும் போய் மடிக்கணும்.
ம். இந்த ஒரு ஆள் பிடி விட்டு பாருங்க. இன்னும் போகிறதுக்கே வழி கிடையில. இங்கே என்ன செய்றீங்க? நான்
இது எல்லாம் எடுக்கிறீங்களா சார்? வேறு வேலை தானே.
என்ன செய்றீர்கள்?
ஆ நான் வந்து உடுப்பு மடிக்கிறேன்
என்னத்துக்காக?
பயணம் போடுறதுக்கு, வெளிநாட்டுக்கு போக போகிறேன்.
எங்கே பயணம் போக போகிறீங்க?
அதாவது
இது என்ன இது?
தம்பி குட்டியாக்கிட்ட உடுப்புங்க. ஏஞ்சம்மா தம்பி குட்டிகிட்ட உடுப்பு அவைகளுக்கு நிறைய உடுப்பு வேணும் தானே, மாற்றி மாற்றி போடுறதுக்கு. வீட்டில் உடுப்பு நிறைய வேணும், வீட்டு உடுப்புண்டு. அப்போ அதுக்காக வசந்த் நிறைய உடுப்பு எல்லாமே துவைச்சி துவைச்சி வச்ச உடுப்பு அவ்வளோத்தையும் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, மடித்து மடித்து வைக்க போகிறேன். ஏன்னா ஏஞ்சம்மாவுக்கும் தம்பி குட்டிக்கும் வந்து உடுப்பு வந்து நிறைய வேணும். ஏன்னா இப்போ வெக்க காலம் தானே, அடிக்கடி வந்து உடுப்புகள் மாற்றி கொண்டிருக்கணும். மற்ற குட்டி பிள்ளைகளோ, அப்போ அடிக்கடி உடுப்பு மாத்துறதுக்காக இவ்வளோ உடுப்பும் வந்து நான் மடித்து வச்சுக்கிறேன். எனக்கு அப்படி உடுப்பெல்லாம் இல்லை, சும்மா ரெண்டு மூணு தான். அந்த பிள்ளைகளுக்கு தான் முக்கியம். ஏன்னாடா தம்பி குட்டிக்கெல்லாம் அடிக்கடி இது வந்து எந்த சும்மா கொண்டு போவோம் எதுக்கு.
உதாட்ட உடுப்பு
ஏன்னா
உம்மா உடுப்பு பேக்கே முற்றளவு உதாட்ட உடுப்பு
இது உங்களை இன்னும் கிடக்கல மடிக்க.
இதாட்ட உடுப்பு
இது சும்மா எனக்கு இது மட்டும் இல்லை வசந்த், இன்னும் இருக்குது சாப்பாடு சாமான் எல்லாம் இருக்குல்லோ. தம்பிக்கு வந்து சாப்பாடு சாமான் கொண்டு போகணும், அதை ஒரு பேக்குக்கு. அப்புறம் சுடுதண்ணி போத்தல் கொண்டு போகணும். அப்புறம் ஏஞ்சம்மாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் அது எல்லாம் மேண்டெல்லாம் போகணுமല്ലോ.
பெட்ஷீட்டெல்லாம் கொண்டு போகணுமே.
வெஜ் ஆ பார்த்தீங்களா, வெச்சிட்டெல்லாம் கொண்டு போகணும். அப்படி பார்க்க போனால் அந்த பேக் கொஞ்சம் காணாது மாதிரி கிடக்கு.
மற்ற பேக் இருக்குது தானே,
ஆ மற்ற பேக் இருக்குது தானே, போகிற வீட்டுக்காரர் அடிச்சு கழிக்கிற ஒரு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா குட்டி பிள்ளைகளுக்கு விளக்குடக்கே எப்போயுமே வந்து நிறைய உடுப்பு எடுத்து கொண்டு போகணும். அப்புறம் இனி அவைய இந்த பெட்ஷீட்டுகள் எடுக்கணும், அவரவருக்கு அந்த டவல்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்து ஒரு பெரிய பேக்குகளுக்கு வைக்கணும். நான் நினச்சி நீங்கள் இதை காட்ட மாட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா காட்டி போட்டீங்க பார்த்தீங்களா பழக்கத்தை. அப்போ இதை வந்து இப்போ இதுக்கு வந்து இவ்வளோத்தையும் வைப்போம் பசங்க. மற்ற பேக்குக்குள்ளே நீ பெட்ஷீட்டுகள், பிள்ளைகளுக்கு தேவையான விரிப்புகள் அதுகள் எல்லாத்தையும் கொண்டு போவோம். என்ன மற்றது சாப்பாட்டு சாமான்கள் எல்லாம் கொஞ்சம் மயம் கொண்டு நாங்கள் ஒரு சனி ஞாயிறு வந்து சி திங்களும் செவ்வாயும் வந்து லீவு தானே நம்ம சார் இப்போ போய் அப்போ பள்ளிக்கூடமும் இல்லை டியூஷனும் இல்லை எஞ்சம்மாவுக்கு. அப்போ அவங்களையும் வந்து ஒரு இடம் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதில்ல தானே. அப்போ பாவமாக இருக்கும் எந்த நாளும் அம்மா என்ன அம்மா எத்தனை எத்தனை டியூஷனுக்கு நான் சேர்க்கிறேன்னு கேட்கும். அப்போ பாவமாக இருக்குது. அப்போ இருக்கிற நாளில் ரெண்டு நாள் இருந்தாலும் எஞ்சம்மாக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்து நாங்கள் ஒரு திடீரென்று ஒரு வெளியால் போக போகிறோம் என்ன சார். அப்போ அதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஞ்சம்மா வந்து வெளியால் வந்து குளிச்சு கொண்டு நிற்கிறா. தம்பி குட்டி வந்து நித்திரா போயிட்டார். எனக்கு தம்பி குட்டி குழம்பு தம்பி குட்டியை குளிச்ச பார்க்கணும், எல்லாம் செய்யணும்.
மற்ற உடுப்புகள் மடிக்கணும்.
என்ன இனிமேட்டோடு போகிற மடிக்கணும். இது மட்டும் உடுப்பண்டிலாம் நான் அம்மாவுக்கு எப்பயுமே நான் thanks சொல்லுவேன். பார்த்தீங்களா என்ன ஒரு அடக்கமான பேக். எல்லா உடுப்பும் நான் நேற்றே எல்லாம் துவைச்சி துவைச்சி முதலே வச்சு விட்டுட்டேன். அப்போ இப்போ வந்து எடுத்து சுகமாக மடிச்சும் விட்டேன் பார்த்தீங்களா. இனி வந்து மற்ற உடுப்பை மடிச்சிட்டு எங்கே போகிறோம்ன்றதை உங்களுக்கு காட்டுறோம்.
ஓகே உறவுகளே, எங்களது இரவு நேர பயணம் வந்து ஆரம்பம் ஆயிட்டு.
அப்போ தான் அக்கா அக்கா கொடுக்க போகிறேன்.
என்ன அச்சா அக்கா கப்பா கொடுக்கணும் விருப்பம்.
அம்மாக்கு அம்மா
அப்போ அப்பா அப்பாவுக்கு தம்பி அப்பாவுக்கு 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 ஓவா. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இரவு நேரம் தான் பயணம் மேற்கொண்டிருக்கோம். அதாவது வந்து இத்தனை நாள் ஆக போதோ தெரியலை. ஸோ போம
luggage வேலை பார்க்க பயமாகிறாங்க.
இது வந்து என்னுடைய பேக்கா,
இது அம்மாண்ட பேக்,
அதுவும் கொழுவும் படையில அம்மா அந்த பேக்.
இது வந்து அம்மாவுடைய பேக். அம்மாவுடைய பேக் நல்லா அடைஞ்சு ஏதோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து நிற்கிற மாதிரி.
அது புள்ளைண்டு
இது அனுண்ட பேக்.
அண்ணனோட பேக் என்ன? நீங்கள் உங்களோட பேக்கை வச்சுட்டு வந்துருக்கலாம், கொண்டு போகிறீங்க.
திங்ஸுகள் வாங்கி கொண்டு வர்றாக்கா வசனக்கு.
ஆ ஓகே. இப்போ வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஆகுது போல என்ன?
என்னது பயணம் போய் ஆட ஓ ஒரு வருஷம் பெருமோ.
இல்லை, நாங்கள் அந்த இடத்துக்கு போய் ஒரு வருஷத்துக்கிட்ட வரும் போல என்ன?
ம்
ஸோ ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம். ஸோ அந்த இடம் அந்த இடம்னு சொல்கிறோம். ஸோ எங்கேன்றதையும் சொல்லிக்கொள்கிறோம். அதாவது வந்து கீரிமலை பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணாவுடைய வீட்டுக்கு தான் போகிறோம்.
அண்ணாண்ட விட்டேன்.
ஸோ ஏன் திடீரென்று போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து நாளைக்கு ஒரு விசேஷமான நாள். அதாவது வந்து அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வந்து தேரெண்ட மாதிரி சொன்னவங்க. ஸோ நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக மட்டும் போகல, எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு சந்தோஷத்தின் வகையில் அங்கே போய் நின்று, ஸோ ரெண்டு மூணு நாள் நின்று, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுதோ மூன்று நாள் ஆகுதோ நாலு நாள் ஆகுதோ தெரியல, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உடுப்பை கொண்டு போகிறோம்.
இவர் பிறந்ததுக்கு இன்னும் கூட்டிட்டும் போவேல.
ஓ மற்றது என்னென்னு சொன்னால், இவர் பிறந்து இன்னமுமே வந்து நாங்கள் அங்கே கூட்டி கொண்டு போகவே இல்லை. அப்போ
கேட்டுக்கொண்டே இருந்தேன் நேற்று நேரம் வந்து நிற்க சொல்லேன்.
ஓ அதுதான். ஸோ நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரும் இங்கே ஆச்சு ஆச்சு
தேவா
அதுதான்
சரியா
எங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே வந்து போகிறோம். அப்போ கோயில் திருவிழாவுக்கு போகிறவங்க போக மிச்சாக்கள் வீட்டிலே இருப்போம். ஸோ நாங்கள் எல்லாம் வீட்டிலே இருப்போம். என்ன கோயில் திருவிழாவுக்கு போகிறோமோ தெரியல, தற்சமயம் போக முடிஞ்சா.
வீட்டில் என்ன தம்பியோட கஷ்டம் தான்.
ஸோ இது வரைக்குமே வந்து அந்த ஊரில் நான் வந்து ஒரு நாளுமே வந்து அந்த கோயில் திருவிழான்னு சொல்லி பார்த்ததில்லை. ஸோ சனத்தொகையும் வந்து கூடிய இடம்னு தான் சொல்லணும். அதாவது வந்து அந்த நேரம் பிரச்சனைக்கே காங்கேசன் துறை என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அது வந்து முடக்கப்பட்டிருந்த இடம். ஸோ குறுகிய காலத்தில் அந்த இடம் வந்து விடுவிக்கப்பட்டது. அதாவது எங்களுடைய அண்ணியுடைய அம்மாவும் வந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஸோ வீடு ஒன்று கட்டி அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இப்போ கிட்டடியில் அந்த அந்த இடமும் வந்து விடுவிக்கப்பட்டது. ஸோ அப்படியான ஒரு இடத்துக்கு இன்றைய தினம் வழிகிட்டு நிற்கிறோம். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஃபன் ஒன்று எடுக்க போகிறோம். என்னென்னா ஏழு நாளைக்கு பிறகு ஃபன் ஒன்று எடுக்க போகிறோம்.
நாளை பிறகு
ஸோ கோயில் திருவிழா வந்தானே.
அது உங்களோட பொக்குண்டப்பா வளர்ந்தா பிறகு ஒரு பண்ணெடுக்கல.
ஆ
பொக்குண்டப்பா வளர்ந்தா பிறகு பார்த்தீங்களா பொக்குண்டப்பா?
ஓ அவரை வலிக்கிறதுனா கூட்டி கொண்டு போயிடணும், வச்சிருக்க கூடாது.
ஓ இப்படி தூக்கி இப்படி தூக்கி அறியானது அதுங்கள
அவ பொக்குண்டுக்கு பேக் கொள்வே இல்லை, பொக்குண்டுக்கு பேக் இல்லை.
தூக்கி.
பார்த்தீங்க
ஆனால் வார மா வார மாதமாவது தலைமுடி வளர்ந்துடும். என்ன
வார மாதம் ஒரு வயசு பிறந்த நாள் எங்களோட பொக்குண்டு கைக்குள்ள தலைமுடி வளர்க்கணும்.
தலைமுடி வளர்ந்துருவோம்.
நான்
தலைமுடி வளராட்டி அறியணும் இருக்கும்.
பின்ன கடவுளே.
தலைமுடி இல்லாட்டியும் சிங்கக்குட்டி வடிவுதான்.
ம் அது நான் பக்கே என்ன அரிசி வட்டி போட நான் பிறந்த நாளை மறந்து விட்டேன்.
என்னப்பா
ஒரு வயசு பிறந்த நாள் இந்த ஆளுக்கு
ஓ வெளிநா பூங்கொண்டு தண்ணி அடித்து அடிப்போண்டு வலிக்கிட்டது கரண்ட் இல்லை. என்ன கரண்ட் இல்லாத எல்லாம் அடிச்சாச்சு.
கரண்ட் இப்போ எல்லாம் அடிச்சாச்சு, எல்லாம் அடிச்சுட்டு உங்களுக்கு
என்ன
எந்த பொம்மைக்கு?
மடிச்சு நாங்கள் இதை கையில் மேட்ச் சார்வோக்கா விட்டு
ஓ அது வந்து இப்போ நாங்கள் சார்வோக்காட்ட கொடுத்துட்டு போகணும். அதாவது வந்து ஆட்டுக்குரிய மேஸ் எடுத்துட்டு வாங்க.
பிடிங்க எடுத்துக்கொண்டு பிடிங்க தம்பி எப்படிங்க ஐயோ நம்ம குடி எப்படிங்க
எல்லாத்தையும் இந்த சத்தம் போடக்கூடாது, செல்லம் என்ன கொண்டு தொங்கக்கூடாதுமா.
எல்லாம் பள்ளி தோடையும் எல்லாம் கொண்டு தான் போக போகிறோமே சார். இந்த
ஸோ விதம் விதமாக சாப்பிடட்டும்னு சொல்லி மேஸ் புண்ணாக்கு தவிடு ஸோ மூண்டையுமே வந்து சார்வக்காவிட்ட கொடுத்துட்டு போக போகிறோம்.
மேஸ் தவிடு ஆமாம் கையெல்லாம் ம் மற்ற அங்கே கிளிசரியா இலையே எல்லாம் இருக்கா, அவள் வெட்டி போடுறா அவன் திப்பிலி திப்பிலி எல்லாம்.
எல்லாம் பட்டி போடுறாங்க.
ம்
ஆனால் உண்மைக்குமே வந்து இந்த ஆட்டை எப்படி தான் கவனித்தாலும் அந்த உடம்பு வைக்கிற மாதிரி தெரியல என்ன.
அதுதானே அப்படி
ஆனால் நல்ல வடிவாக சாப்பிடுது. ஸோ எது வச்சாலும் சாப்பிடுது. ஆனால் வைக்கிற சாப்பாடும் வந்து ஒரு சொட்டும் போடாமல் வலிச்சு சாப்பிடுது.
வலிச்சு சாப்பிடுதோ
ஓ நல்லா சாப்பிடக்கூடியது. ஆளுக்கு சாப்பாடு வச்சே கட்டாது எனக்கு என்ன.
அதான் அதுதான் விஷயம்.
ஸோ வீட்டில் வச்சுருந்தா உண்மைக்கு வந்து சாப்பாடு போட்ட ஆளுக்கு கட்டாது. ஸோ நிறைய ஆடுகளோட வளர்த்தவே மேய்ச்சலுக்கு விடையில அவன் மேலே இழுத்து கொண்டு ஓடுது அப்படியே.
நாங்கள் மேய்ச்சலுக்கு விடையில என்ன அவசரம் பயமா கிடக்கு, மற்ற பயமாம இருக்கு.
ஓ மற்ற எங்களோட பெருசாக பழக்கப்பட்ட ஆடும் இல்லை தானே. மற்ற வெளியில் கட்டுறது கொஞ்சம் பயம்ன்றதை போட்டு நாங்கள் கூட எல்லாத்தையும் வெளியில் போய் வட்டி ஓட்டிகிட்டே வாரோம் நாங்கள்.
ம்
சரி ஓகே, அப்போ எங்களுடைய பயணம் இனிதே ஆரம்பமாக போகுது. இந்த மாதிரி அமைய போதோ தெரியல என்ன.
ஓ
ஸோ அந்த யாவும் சந்தோஷமாக அமையும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நாங்களும் வந்து இதோட இந்த வீடியோவை இரவு பொழுதோ
ஆனால் இரவு பொழுதா போயிட்டு சரியான இரவாயிட்டு நாங்கள் காட்டி கொண்டு போவோம். என்ன சார்
ஓ இர இரவு காட்டிட்டு போவோமோ?
காட்டி முடிச்சுட்டு போவோம்.
ஓ அதாவது வந்து நாங்கள் முடிச்சிட்டு போகிறோம் நல்ல மணி நினைக்கிறேன்.
நல்லா இரவாயிட்டு சரியா
என்ன இரவு நேரம் எங்களுடைய கவனம் ஃபுல்லாக வாகனத்தில் இருக்கணும்.
வாகனத்தில் இருக்கும்.
ஸோ பிள்ளைகளோட போக வைக்க கொஞ்சம் அவதானமாக போகணும்.
அதான்
அப்போ வீடியோவை நான் இதோட இந்த இடத்துல முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நாளைய தினம் இன்னும் ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.
பாய்.